அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மஹாசிவராத்திரி அன்று கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் செய்ய முடியாதவங்க, கோவிலுக்கு போய் கண் விழிச்சு இருக்க முடியாதவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த நான்கு எழுத்து மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா போதும். சிவன் கோவில்ல மஹாசிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து நாம இருந்தோம் அப்படின்னா ஒரு வருடம் முழுவதும் சிவனை தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப நம்ம கோவில்ல போய் கண் விழித்து அங்க இருக்க முடியல அப்படின்னாலும் இப்போ நான் சொல்ல போற இந்த நாலு எழுத்து சொன்னா போதும். அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோக்குள்ள போய் நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க அது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. மஹாசிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானோட ரகசியமான இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா சிவனோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. வெறும் நான்கு எழுத்து தான். அது என்ன, எந்த முறையில எப்படி சொல்லணும் அப்படிங்கறத பார்க்கலாமா? அது மட்டும் இல்ல, முன்னூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் சிவராத்திரி தினத்துல அபூர்வ யோகங்கள்லாம் சேர்ந்து வருது. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த வருடம் மஹாசிவராத்திரி நாள்ல சிவ யோகத்தோட சர்வார்த்த சித்தி யோகம் போன்ற அபூர்வ யோகம் வந்து உருவாகுது. இது மட்டும் இல்லாம மஹாசிவராத்திரி நாள்ல பிரதோஷம் விரதம் வேற வருது. வெள்ளிக்கிழமையில வர்றதுனால சுக்கிர பிரதோஷம் விரதம் அப்படின்னு இது சொல்லப்படுது. இந்த நேரத்துல இந்த மந்திரம் சொன்னோம் அப்படின்னா வாழ்க்கையில அளவிட முடியாத மகிழ்ச்சியும் வெற்றியும் செல்வச் செழிப்பும் உண்டாகும். மார்ச் எட்டாம் தேதி சர்வார்த்த சித்தி யோகம் வந்து நிறைவேற இருக்கு. அதனால மஹாசிவராத்திரி நாள் முழுக்க சிவயோகம் கொண்டாடப்பட இருக்கு. சர்வார்த்த சித்தி யோகம் காலையில ஏற்படுது. அது மட்டும் இல்லாம சிரவணம் நட்சத்திரத்தோட இந்த சர்வார்த்த சித்தி யோகம் சேர்ந்து வருது. அதனால சிவ வழிபாடோட இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா இந்த நாள்ல அற்புதமான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்க போகுது. சிரவணம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். இந்த நட்சத்திரத்துல எந்த வேலை செஞ்சாலும் சனியோட அருள் கிடைக்கும். சனீஸ்வரர் சிவபெருமானுடைய பக்தர். அதனால இந்த நாள்ல வழிபட்டோம் அப்படின்னா சிவனோட அருள் மட்டும் இல்லாம சனியோட பார்வையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மஹாசிவராத்திரி அன்னைக்கு சுக்கிர பிரதோஷம் சேர்ந்து வருதுன்னு சொன்னேன் இல்லையா? அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் நீங்கி மகிழ்ச்சியான சூழல் தான் உண்டாகும். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே விலக, தொழில் வியாபாரம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா எதை நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ அதுல ஒரே ஒரு வேண்டுகோள் தான் இருக்கணும். அதை நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். நீங்க பலவிதமான வேண்டுதலை வைக்க கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை வச்சு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. எப்படி எந்த முறையில சொல்லணும் அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இத கோவில்ல இருந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னா தரையில அமர்ந்தே சொல்லலாம். வீடுகளை சொல்றோம் அப்படின்னா ஒரு ஆசனத்துல அமரணும். சரி, மர பலகை இல்லைன்னா தரையில இல்லைன்னா பாயோ புடவையோ வேஷ்டியோ துண்டையோ விரிச்சு அதுல அமர்ந்து சொல்லுங்க. வயதானவங்களா இருக்கீங்க அப்படின்னா, முடியாதவங்க இருக்கீங்க அப்படின்னா சேர்ல அமர்ந்து கூட சொல்லலாம். பூஜை ரூம்லயும் நீங்க உட்கார்ந்து சொல்லலாம். நீங்க அமைதியாவும் சொல்லலாம், இல்ல வாய் விட்டும் சொல்லலாம். பெண்களா இருந்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் டைம் இருக்கும்ல, சோ அந்த நேரத்துல சொல்லக்கூடாது. உடல் சுத்தமா இருக்கணும், மன சுத்தமா இருந்துகிட்டு இதை சொல்லும் போது அதோட பலன் அதிகமா நம்மளுக்கு கிடைக்கும். சொல்லும் போது வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்து சொல்லலாம். அதே மாதிரி தலை குளிச்சுட்டு இதை சொல்லுங்க. ஏன்னா தலை குளிக்கிறது வெறும் விரத நாட்கள்ல மட்டும் குளிக்கிறது இல்ல. இந்த தலை குளிக்கிறது உடல் சுத்தத்தை விட நம்ம மனசுக்கும் ஒரு தெம்பு கிடைக்கும். தலை குளிச்சுட்டு வந்து விரத நாட்கள்ல சாமி கும்பிட்டும் போது நேர்மறை சக்தி உங்களுக்குள்ள அதிகமா இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. பொதுவா நாம குறிப்பிட்ட சில விசேஷ நாட்கள்ல தெய்வங்களோட நாமங்களை உச்சரிக்கும் போதும் மந்திரம் சொல்லும் போதும் அதோட சக்தி பல மடங்கு அதிகமா இருக்கும். இத நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லலாம், இல்ல அதற்கும் மேல உங்களால சொல்ல முடியுது அப்படின்னா சொல்லலாம். எண்ணிக்கை சரியா இருக்கணும். அதுக்காக ஜெபமாலையை நாம பயன்படுத்திக்கலாம். அது இல்ல அப்படிங்கிறப்போ கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அது நூத்தி எட்டு எடுத்துக்கோங்க. நூத்தி எட்டு சின்ன பூக்கள் எடுத்துக்கோங்க. வெள்ளை மொச்சை வந்து நூத்தி எட்டு எடுத்துக்கோங்க. இப்படி வந்து நீங்க எதையாவது வந்து எண்ணிக்கைக்கு பயன்படுத்திக்கலாம். மந்திரமானது மவ சிவ மவ சிவ, இதை மட்டும் நீங்க உச்சரிங்க. அதாவது நாலே நாலு எழுத்து தான் ம வ சி வ, மவ சிவ. இதை மட்டும் உச்சரிச்சீங்கன்னா போதும். ஆனா ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, அப்ப அது கண்டிப்பா நிறைவேறும். திரும்பவும் உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோல சொல்லப்பட்ட மந்திரத்தை நீங்க முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில அது எப்படியான மாற்றங்களை கொண்டு வந்தது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு, ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.